ஆடி ஸ்பெஷலாக மாவிளக்கு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. 2-3 வாட்டி போல் கழுவிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியில் உதுத்தி எடுத்துக்கோங்க. நல்லா உதிர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். அதுக்குள்ளே வெல்லத்தை துருவி எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு 3/4 கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சுக்கு பவுடர் சேர்த்துட்டு ஒரு சிட்டிக்கை போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைய பிசைய நம்ம சேர்த்துக்கணும். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைங்க. வெல்லம் வந்து நல்லா இலகி கொடுக்கும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி எதுவுமே நம்ம சேர்த்துக்கூடாது. அந்த வெல்லத்தில் உள்ள தண்ணியே நமக்கு அழகாக உருண்டையாக சூப்பராக வந்துடும். உள்ள கட்டவரல் வச்சு ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. வாழை இலையில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவிளக்கையும் உள்ளே வச்சுட்டு லைட்டாக குங்குமம் வச்சுட்டு திரி போட்டு நெய் தீபம் மாதிரி ஏற்ற வேண்டியதான். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம மாவிளக்கு பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மனுக்கு உகந்தது மாவிளக்கு கூட தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருந்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.